வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை vethathiri maharishi அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி 5/2/2024 திங்கட்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: தடுமாற்றம், சினம், கவலை, பேராசை நான்கும் வாழ்க்கைக்கு நன்மை தரும் வழிகளை அடைத்து விடுகின்றன என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: சினம், கவலை எனும் இரண்டும் மனித வாழ்வை சீரழிக்கும் நச்சாகும் உணர்ந்து கொள்வோம். உடல் வலிவு, மனவலிவு, முயற்சி மற்றும் ஆராய்ச்சி குலைந்து போகும். தினம் சிறிது நேரம் இதற்கென்று ஒதுக்கி சிந்தித்து சீர்திருத்த இனம் இனி என்னிடத்தே இவ்விரண்டும் எழாமல் காப்பேன் என பலமுறை கூறு வெற்றி கிட்டும் என்று சாமிஜி ஒரு கவிதை வரிகள்ல சொல்லியிருக்காங்க. விவேகானந்தர் சொல்லும்போது, பேசாதே கேள் ஏற்றுக்கொள், அதிகம் பேசினால் அமைதியை இழப்பாய், ஆணவ பேச்சினால் அன்பை இழப்பாய், வேகமாக பேசினால் அர்த்தத்தை இழப்பாய், வெட்டியாக பேசினால் வேலையை இழப்பாய், கோபமாக பேசினால் குணத்தை இழப்பாய், வெகு நேரம் பேசினால் பெயர்நிலை இழப்பாய், பெருமையாக பேசினால் ஆண்டவனின் அன்பை இழப்பாய் என்று சுவாமி விவேகானந்தர் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சுவாமி சொல்றாங்க, தடுமாற்றம், பேராசை, சினம், கவலை நான்கும் வாழ்க்கைக்கு நன்மை தரும் வழிகளை அடைத்து விடுகின்றன என்று. நாம நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு எண்ணங்களையும் இறைநிலை இணைப்போடு இருந்து எண்ணணும், சொல்லணும், செய்யணும். அப்படி நாம அந்த எண்ணத்தை எப்பவுமே விழிப்பு நிலையோடு தூய்மையாக நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு உணர்வுகளையும், நம்முடைய மனதிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு உணர்வுகளையும், அது தேவையா, பழக்கமா, சூழ்நிலையா, பிறர்மன தூண்டுதலா, கருவமைப்பா, தெய்வீகமா என்ற அந்த 6 அடிப்படையில நமக்கு வரக்கூடிய அந்த எண்ணங்களை தேவை தெய்வீகத்தை நாம நிறைவேற்றி பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு என்ற 4ல நல்லதை மட்டும் நாம செய்து வாழும்போது நமக்கு எந்த விதமான ஒரு தடுமாற்றமும் இருக்காது. அதோடு பேராசை உருவாகாது. சினம், கவலை என்பதே நாம இல்லாம வாழக்கூடிய ஒரு தெய்வீக வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். நாம முரணான அந்த எண்ணங்கள் தான் அதை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுதான் பேராசையாக உருவெடுக்கிறது. அப்போ என்ன தூய்மை இருந்தாலே நாம அந்த ஆசை சீரமைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எண்ணத்தை நாம தூய்மையாக வைத்துக் கொண்டால் அதை தாண்டி நமக்கு அந்த பேராசை உருவாகுது அப்படின்னு சொல்லி சொன்னா அதை அப்படியே விட்டுட்டோம்னா அது பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால்கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம், அதோடு இன்னும் 4 சேரும், அச்சம், அவமானம், அதிகார போதை, தற்பெருமை என்ற 10 வந்துடும். இதனால விளையக்கூடியதுதான் பொய், கொலை, களவு, சூது, பாலொழுக்க தவறு என்ற அந்த 5 பெரும் பழி செயல்கள் என்பதை நாம புரிந்து வாழணுங்க.
அந்த பேராசை நாம மண்ணாசை, பெண்ணாசை, பொன் பொருளாசை, இப்போது புகழாசை என்ற ஒரு ஆசையும் சேர்ந்திருக்கு. அப்போ என்ன தூய்மை இருந்தால் அந்த முரணான ஆசைதான் பேராசையாக உருவெடுக்கிறது. அப்போ ஆசையை நாம சீரமைத்து வாழணும். அதுலேயும் நாம தவற விட்டுட்டோம் என்று சொல்லி சொன்னா அதுதான் நமக்கு சினமாக நாம விரும்புகிறோம். அது செல்லாத விடத்து அங்கே ஏற்படக்கூடிய ஒரு தடை தான் சினமாக உருவாகிறது. அப்போ அந்த சினம் தவிர்த்து வாழணுங்க. சினத்தோடு வாழும்போது நாம நம்முடைய பிறவியினுடைய நோக்கமான வீடு பேறு என்பது நமக்கு கிட்டாது. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நாம் சினவயப்பட்டோம் என்று சொல்லி சொன்னா நம்முடைய அந்த உடற்சக்தி அவ்வப்போது விரயமாய்க்கொண்டே இருக்கும். நம்முடைய மனதும் அறிவும் நம்முடைய உடலும் அந்த பாதிப்படைந்து கொண்டே இருக்கும். இதை சாமிஜி சினம் தவிர்த்தல்ல நமக்கு விளக்கங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அப்போ அந்த சினம் செல்லாத விடத்து ஏற்படக்கூடிய ஒரு மனக்கவலை தான் வஞ்சமாகவும் கவலையாகவும் உருவெடுகிறது. அந்த கவலை என்பதை நாம கவலை ஒழித்தல் என்ற அந்த சிறப்பானது ஒரு தற்சோதனை பயிற்சியை நமக்கு சாமிஜி கொடுத்திருக்காங்க. உடனடியாக தீர்க்க வேண்டியது, தள்ளி போட வேண்டியது, அலட்சியப்படுத்த வேண்டியது, அனுபவித்து தீர்க்க வேண்டியது என்ற நாலு விதமான கவலைகளை நாம அந்த நுட்பத்தோடு அறிவாற்று தரத்தோடு நாம அவ்வப்போது போக்கி நம்ம வாழ பழகி கொள்ளணுங்க. கணிதத்தில் எப்படி கூட்டல், கழித்தல், வகுத்தல், பெருக்கல் இருக்கோ அதே போல சுவாமி நமக்கு இந்த தடுமாற்றம், பேராசை, சினம், கவலை நான்கையும் நாம தவிர்த்து வாழ்றதுக்கு உண்டான பயிற்சியையும் விளக்கத்தையும் சாமிஜி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை நாம உள்வாங்கி தன்வயப்படுத்தி ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் தவம், மௌனம், தற்சோதனை என்ற அளவுல நம்ம வாழ பழகி கொண்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்முடைய பிறவியின் நோக்கமான வீடு பேறு நமக்கு பெற முடியும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க.